بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். Welcome to journey to paradise. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா குரானில் என்ன சொல்லியிருக்கான் அப்படிங்கிறத நம்ம பார்ட் பை பார்ட்டாக பார்த்துட்டு இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ் பதிமூணு அத்தியாயங்கள் வரைக்கும் நம்ம ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். பதினாலாவது அத்தியாயத்தில் முப்பது வசனங்கள் வரைக்கும் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்ஷா அல்லாஹ் தினமும் ஒரு ஐந்து நிமிடமாவது ஒதுக்கி குரான் வசனங்களை எடுத்து வச்சு ஓதுங்க. நம்ம மனசுலேயே வந்து நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கும். மனசுக்கு நிம்மதி வேணுமா, டெய்லியும் வந்து குரான் வந்து ஒரு பத்து நிமிடமாவது வந்து எடுத்து வச்சு ஓதுங்க. அதை பொருளோடு ஓதுங்க. அல்லாஹ் என்ன குரானில் சொல்லியிருக்கான் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இதை ஓதுவதனால நம்ம மனசுக்கும் வந்து நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் அத்தியாயம் பதினாலு surah இப்ராஹிம் வசனங்கள் முப்பத்தி ஒன்றுலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோ பார்க்காதவங்க நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் tamil quran இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் அத்தியாயம் பதினாலு surah இப்ராஹிம் வசனங்கள் முப்பத்தி ஒன்றுலேன்னு பார்க்கலாம். ஈமான் கொண்ட என் அடியார்களிடம் நபியே, கொடுக்கல் வாங்கலும் நட்பும் இல்லாத இறுதி நாள் வருவதற்கு முன்னதாகவே அவர்கள் தொழுகையை முறையாக கடைபிடித்து ஒழுகட்டும். நாம் அவர்களுக்கு அளித்தவற்றிலிருந்து ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் தான தர்மங்களில் செலவு செய்யட்டும் என்று நீர் கூறுவீராக. அல்லாஹ் எத்தகையவன் என்றால், அவன்தான் வானங்களையும் பூமியையும் படைத்து வானத்திலிருந்து மழையையும் பொழிய செய்து அதை கொண்டு கனி வர்க்கங்களையும் உங்களுக்கு ஆகாரமாக வெளிப்படுத்தி தன் கட்டளையினால் கடலில் செல்லுமாறு கப்பலை உங்களுக்கு வசப்படுத்தி கொடுத்தும் ஆறுகளையும் உங்களுக்கு வசப்படுத்தி தந்தான். தவறாமல் தம் வழிகளில் ஒழுங்காக செல்லுமாறு சூரியனையும் சந்திரனையும் அவனே உங்களுக்கு வசப்படுத்தி தந்தான். மேலும் அவனே இரவையும் பகலையும் உங்களுக்கு வசப்படுத்தி தந்தான். இவையன்றி நீங்கள் அவனிடம் கேட்ட யாவற்றிலிருந்தும் அவன் உங்களுக்கு கொடுத்தான். அல்லாஹ்வின் அருட்கொடைகளை நீங்கள் கணிப்பீர்களாயின் அவற்றை நீங்கள் எண்ணி முடியாது. நிச்சயமாக மனிதன் மிக்க அநியாயக்காரனாகவும் மிக்க நன்றி கெட்டவனாகவும் இருக்கின்றான். நினைவு கூறுங்கள், என் இறைவனே, இந்த ஊரை மக்காவை சமாதானம் உள்ளதாய் அச்சந்தீர்ந்ததாய் ஆக்குவாயாக. என்னையும் என் மக்களையும் சிலைகளை நாங்கள் வணங்குவதிலிருந்து காப்பாற்றுவாயாக என்று இப்ராஹிம் கூறியதை நபியே நீர் அவர்களுக்கு நினைவு கூறும். என் இறைவனே, நிச்சயமாக இவை மக்களின் அநேகரை வழி கெடுத்து விட்டன. எனவே எவர் என்னை பின்பற்றுகிறாரோ அவர் என்னை சேர்ந்தவராவார். எவர் எனக்கு மாறு செய்கிறாரோ அவர் என்னை சார்ந்தவர் இல்லை. என்றாலும் நிச்சயமாக நீ மன்னிப்பவனாகவும் மிக்க கருணையுடையவனாகவும் இருக்கின்றாய். எங்கள் இறைவனே, நிச்சயமாக நான் என் சந்ததியாரிலிருந்தும் சங்கையான உன் வீட்டின் கஃபாவின் அருகே விவசாயமில்லாத இப்பள்ளத்தாக்கில் எங்கள் இறைவனே தொழுகையை அவர்கள் நிலைநாட்டுவதற்காக குடியேற்றியிருக்கின்றேன். எனவே மக்களில் ஒரு தொகையினரின் இதயங்களை அவர்கள் பால் சாய்ந்திட செய்வாயாக. இன்னும் அவர்கள் நன்றி செலுத்தும் பொருட்டு கனிவர்க்கங்களில் இருந்து அவர்களுக்கு நீ ஆகாரமும் அளிப்பாயாக.
எங்கள் இறைவனே, நாங்கள் மறைத்து வைத்திருப்பதையும் நாங்கள் பகிரங்கப்படுத்துவதையும் நிச்சயமாக நீ அறிகிறாய். இன்னும் பூமியிலோ வானத்திலோ உள்ள எந்த பொருளும் மறைந்ததாக இல்லை. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரியது. அவனே என்னுடைய முதுமையில் இஸ்மாயிலையும் இஸ்ஹாக்கையும் புதல்வர்களாக எனக்கு அளித்தான். நிச்சயமாக என் இறைவன் பிரார்த்தனையை கேட்பவன். என் இறைவனே, தொழுகையை நிலைநிறுத்துவோராக என்னையும் என்னுடைய சந்ததியில் உள்ளோரையும் ஆக்குவாயாக. எங்கள் இறைவனே, என்னுடைய பிரார்த்தனையையும் ஏற்றுக்கொள்வாயாக. எங்கள் இறைவா, என்னையும் என் பெற்றோர்களையும் முஃமின்களையும் கேள்வி கணக்கு கேட்கும் மறுமை நாளில் மன்னிப்பாயாக என்று பிரார்த்தித்தார். மேலும் அக்கிரமக்காரர்கள் செய்து கொண்டிருப்பதை பற்றி அல்லாஹ் பராமுகமாக இருக்கிறான் என்று நபியே நீர் நிச்சயமாக எண்ண வேண்டாம். அவர்களுக்கு தண்டனையை தாமதப்படுத்துவதெல்லாம் கண்கள் விரைத்து பார்த்து கொண்டே இருக்கும் அந்த மறுமை நாளுக்காகத்தான். அந்நாளில் தங்களுடைய சிரங்களை எப்பக்கமும் பாராமல் நிமிர்த்தியவர்களாகவும் விரைந்தோடுபவர்களாகவும் அவர்கள் இருப்பார்கள். நிலை குத்திய அவர்களின் பார்வை அவர்கள் பக்கம் திரும்பாது. இன்னும் அவர்களுடைய இருதயங்கள் திடுக்கங்கொண்டு சூனியமாக இருக்கும். எனவே அத்தகைய வேதனை அவர்களிடம் வரும் நாளை நபியே நீர் மனிதர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வீராக. அப்போது அநியாயம் செய்தவர்கள், எங்கள் இறைவனே, எங்களுக்கு சற்றே அவகாசம் கொடுப்பாயாக. உன்னுடைய அழைப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், உன்னுடைய தூதர்களையும் பின்பற்றுகிறோம் என்று சொல்வார்கள். அதற்கு இறைவன், உங்களுக்கு முடிவே இல்லை என்று இதற்கு முன்னர் நீங்கள் சத்தியம் செய்து கொண்டிருக்கவில்லையா என்றும், அன்றியும் தமக்கு தாமே தீங்கிழைத்து கொண்டார்களே, அவர்கள் வாழ்விடங்களில் நீங்களும் வசித்தீர்கள். அவர்களை நாம் என்ன செய்தோம் என்பதும் உங்களுக்கு தெளிவாக்கப்பட்டது. இன்னும் நாம் உங்களுக்கு பல முன் உதாரணங்களையும் எடுத்து காட்டியிருக்கின்றோம் என்றும் இறைவன் கூறுவான். எனினும் அவர்கள் தங்கள் சூழ்ச்சிகளை செய்து கொண்டே இருந்தனர். அவர்களுடைய சூழ்ச்சிகள் மலைகளை பெயர்த்துவிடக்கூடியவையாக இருந்த போதிலும் அவர்களின் சூழ்ச்சிக்கு உரிய தண்டனை அல்லாஹ்விடம் இருக்கிறது. ஆகவே அல்லாஹ் தன் தூதர்களுக்கு அளித்த தன் வாக்குறுதியில் மாறு செய்வான் என்று நபியே நீர் எண்ண வேண்டாம். நிச்சயமாக அல்லாஹ் யாவரையும் மிகைத்தவனாகவும் பழிவாங்குபவனாகவும் இருக்கின்றான். இந்த பூமி வேறு பூமியாகவும் இன்னும் வானங்களும் மாற்றப்படும் நாளில் அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள். மேலும் அடக்கியாளும் ஏகனாகிய அல்லாஹ்வின் முன்னிலையில் வெளியாகி நிற்பார்கள். இன்னும் அந்நாளில் சங்கிலிகளால் பிணைக்கப்பட்டவர்களாக குற்றவாளிகளை நீர் காண்பீர். அவர்களுடைய ஆடைகள் தாரால் கீழ் எண்ணெயினால் ஆகியிருக்கும். இன்னும் அவர்களுடைய முகங்களை நெருப்பு மூடியிருக்கும். அல்லாஹ் ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் அது சம்பாதித்ததற்கான கூலி கொடுப்பதற்காகவே அவர்களை அல்லாஹ் இவ்வாறு செய்வான். நிச்சயமாக அல்லாஹ் கேள்வி கணக்கு கேட்பதில் மிகவும் தீவிரமானவன். இதன் மூலம் அவர்கள் எச்சரிக்கப்படுவதற்காகவும் வணக்கத்திற்குரிய அவன் ஒரே நாயன்தான் என்று அவர்கள் அறிந்து கொள்வதற்காகவும் அறிவுடையோர் நல்லுணர்வு பெறுவதற்காகவும் மனிதர்களுக்கு இது ஓர் அறிவிப்பாகும்.
அல்ஹம்துலில்லாஹ், அத்தியாயம் பதினாலு surah இப்ராஹிம் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இதனை தொடர்ந்து அத்தியாயம் பதினைந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.